மக்களால் முடக்கப்பட்டிருக்குது. போலீஸ் அத்தியட்சர் எல்லாம் வந்து திரும்பி போகிற ஒரு நிலைமைக்கு தான் ஆயிருக்கிறேன். முற்று முழுதான போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்குது. A nine வீதியில் பாரிய மக்கள் ஒரு எதிர்ப்பு அலையாக வந்ததை அடுத்து இந்த A nine வீதி முற்றுகையிடப்பட்டிருக்குது. அடுத்து போலீஸ் தரப்பு என்ன செய்ய போகுதுன்றது தெரியல. இப்போ நீங்கள் பார்க்கலாம், வந்திருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளை வந்து திரும்பி போகிற ஒரு நிலை தான் காணப்படுது. கட்டுக்கடக்க முடியாத ஒரு மக்கள் கூட்டம் கூடியிருக்கிறதால மிக அதிகமான போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருந்தும் A nine வீதி முற்று முழு முற்றுமுழுதாக முடக்கப்பட்டிருக்கிறது காணக்கூடியதாக இருக்குது.
சேவை செய்யாத டாக்டர் மாதிரி இங்க தேவையில்லை. ஏன்னு சொன்னா இவ வந்து திரும்ப எங்களுக்கு என்னென்னு வைத்தியம் பாப்பினோம்னு நாங்க ஓ என்ன செய்வீங்களுக்கு?
பழி வாங்கினா பழி வாங்கினா
நீங்க தார ஊசியை நாங்க நம்பி போடுவோம். என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? எங்களுக்கு பார்த்து வச்சுட்டு நம்ம இப்போ முகங்களை
நாங்க செத்தோன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வேற ஏதோ காரணத்தை சொல்லி அனுப்பி போட்டு இருப்பீங்க.
அனுப்பிதான் நாங்க எங்களுக்கு அது பயமா இருக்கு எங்களுக்கு.
அப்ப இவைய ஒன்றில் இடமாட்டம் பண்ணணும், இல்லாட்டி வேலையால நிப்பாட்டணும். உங்களுக்கு டாக்டர் டாக்டர் அச்சுதன் உங்களை சொல்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அவரோட பேச்சுவார்த்தை இல்லாம உங்களோட சேவையை நீங்க செய்யலாம் தானே. பொதுமக்களுக்கு தானே அச்சுதனுக்கா சேவை பண்றீங்க நீங்க, பொதுமக்களுக்கு தானே சேவை பண்றீங்க. அதை செய்யுங்களேன். நீங்கள் சனத்தின் வரிப்பணம் தான் உங்களுக்கு சம்பளமா வருது.
சாவகச்சேரி மருத்துவமனைக்கு முன்னால் இருக்கிற இப்போ வந்து அதிகப்படியான சனக்கூட்டங்கள் வந்து இங்கே கூடியிருக்குது. நூற்றுக்கணக்கான போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறோம். தடுப்பரண்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதை தாண்டி சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு முன்னுக்கு வந்து இந்த நீர்த்தாங்கிகள், அதாவது போலீஸ் கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நீர்த்தாங்கிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்குது. விசேட அதிரடிப்படையினர் வந்து சாவகச்சேரி மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறோம். அதை தாண்டி நீதிபதி வந்திருக்கிறதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்குது. உண்மைத்தன்மை நிலவரம் என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் அவற்றை டாக்டர் அர்ச்சுனா இடம் மாற்றத்தை தடுக்கிறதுக்காக ஏகப்பட்ட மக்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து சாவகச்சேரி மருத்துவமனைக்கு முன்னரில் நோட்டிருக்கிறோம். மிக கூடிய விரைவில் இந்த A nine வீதி முடக்கப்படலாம். வந்து அதிகப்படியான காவல்துறை வந்து வரவழைக்கப்பட்டிருக்குது. சனக்கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அதிகப்படியான காவல்துறை வந்து வரவழைக்கப்பட்டிருக்குது. சாவகச்சேரி வைத்தியசாலை முன்றல்ல பெண் காவல்துறை உத்தியோகத்தர்கள் அதே போல் இரண்டு பெரிய வண்டிகளில் வந்து வந்திருக்கிறார்கள். நிலைமை வந்து மேலும் மோசமடைகிற தடுக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு முன் பாதுகாப்பு காரணமாக இருக்கலாம். ஆனால் அதிகப்படியான காவல்துறை வந்து ஏற்கனவே இருக்கிற காவல்துறையை விட அதிகப்படியான காவல்துறை வரவழைக்கப்பட்டிருக்குது. ஸோ இது சார்ந்து என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிலைமை வந்து மேலும் பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. காவல் அரண்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது, நீர்த்தாங்கிகள் கொண்டு வரப்பட்டிருக்குது, தடுப்புகள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதிகப்படியான காவல்துறை இடம் வரவழைக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூட்டம் வந்து இங்க வருகை தந்திருக்கிறதால இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது.
கேட்கிறபடியே நாங்கள் அமைதியாக தான் எங்களோட போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. நாங்களும் அங்காளி பக்கம் இருந்து அமைதியாக எங்களோட எங்களோட கருத்தை தண்டுவோம். எங்களுக்குரிய பாதுகாப்பை நீங்க தரணும்.
சொன்ன மாதிரி செய்ய தந்ததானே.
இங்க அங்க பக்கம் இருந்தா பரவாயில்லை. ரோட்டு நீங்க இன்னும் உங்களுக்கு உதவி செய்யறது.
வைத்தியசாலையில் அண்மைய நாட்களில் குறிப்பாக கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித நோயாளிகளுக்கும் சிகிச்சை வழங்கப்படாமல் வைத்தியசாலை மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச அறுபது கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பிறகு ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி, ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும் இந்த வைத்திய இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியருக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல், எந்த மக்கள் மீது, இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல, திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம் இந்த வைத்தியசாலை இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போன்று இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் தான் பதவியேற்ற இருபது நாட்களுக்குள் பல்வேறான பணிகளை உற்சாகமாக அதிரடியாக செய்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுமாறு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைக்கும் அவர்கள் இந்த அவர்களுக்கு நாங்கள் வைத்த இந்த பணிக்கு திரும்புமாறு முன்வைத்த கெடுகாலமும் நேற்றுடன் நிறைந்து நிறைவடைந்து விட்டது. ஆகவே இந்த வைத்திய அத்தியட்சகர் எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இன்று இந்த போராட்டக்காரர்கள் முன்பு உறுதி கூற வேண்டும் உறுதி கூற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அவருக்கான அந்த நியமன பத்திரத்தை எங்களுக்கு முன்னாலே மீள வழங்கும் வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடையடைப்பு போராட்டமும் கண்டன போராட்டமும் இன்று நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து சாவகச்சேரி வைத்தியசாலை முன்றலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவற்றை நீங்கள் சமூக வலைத்தளங்களூடாகவும் ஊடகங்களூடாகவும் பார்த்திருப்பீர்கள். இந்த வேளையிலே நாங்கள் அறிவித்த நேரத்துக்கு முன்னதாகவே இங்கே தன்னெழுச்சியாக இந்த மக்கள் அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த வீதிகளை இடையூறு செய்யாமல், போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல், அமைதிக்கு பங்கம் விளைவிக்காமல், அரச பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமல் அமைதியான முறையிலேயே எங்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எங்கள் போராட்டத்தில் சில விசமிகள் புகுந்து போராட்டத்தை குழப்புவதற்கான சதி செயல்களை கூட செய்யலாம். ஆகவே அனைவரும் மிகவும் அமைதியாக இருந்து எங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரை, அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையை குறிப்பிட்ட காலத்திலே தரம் உயர்த்துவதற்காக அல்லது முன்னேற்றுவதற்காக அர்ப்பணிப்போடு பணியாற்ற வந்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக கிளம்பியுள்ள இந்த சதி வலைகளை உடை தெரியவும், அவர் இந்த வைத்தியசாலைக்கு தொடர்ந்தும் வைத்திய அத்தியட்சராக இருந்து எமது வைத்தியசாலையை வடக்கிலே ஒரு தரம் மிகுந்த வைத்தியசாலையாக மாற்றுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக இன்று பாரிய கடையடைப்பு போராட்டத்தையும் கண்டன போராட்டத்தையும் இந்த இடத்திலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதன் மகத்துவம் காப்போம் போராடி.
மருத்துவமங்கள் உயிர்நாடு,
அதன் மகத்துவம் காப்போம் போராடி.
மருத்துவமங்கள் உயிர்நாடு,
அதன் மகத்துவம் காப்போம் போராடி.
மருத்துவமங்கள் உயிர்நாடு,
அதன் மகத்துவம் காப்போம் போராடி.
மருத்துவமங்கள் மங்கள் உயிர்நாடு,
மகத்துவம் காப்போம் போராடி.
மருத்துவமங்கள் உயிர்நாடு,
அதன் மகத்துவம் காப்போம் போராடி.
மருத்துவமங்கள் உயிர்நாடு,
அதன் மகத்துவம் காப்போம் போராடி.
மாவட்டங்கள், யாழ்ப்பாணம் மாவட்டம், எல்லா மாவட்டங்களிலிருந்தும் புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் வந்து இங்கே தங்கியிருக்கின்ற உறவுகள் எல்லோரும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு மேல இந்த எங்களுடைய தென்மராட்சியுடைய வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காகவும் இந்த இயல்பு நிலையை மீளவும் உருவாக்குவதற்காகவும் வருகை தந்து இந்த ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக உடனடியாக இந்த பகுதிக்கு வரக்கூடிய மக்கள் எல்லோரும் வருகை தந்து உடனடியாக உங்களுடைய ஆதரவை நல்குவதனூடாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய மிக முக்கிய வைத்தியசாலையான இந்த ஆதார வைத்தியசாலை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய இயல்பு நிலையை பாதிப்பு இயல்பு நிலையை இயல்பு நிலை வைத்தியசாலைக்கு கொண்டு வருவது மட்டுமல்லாது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடைஞ்சலும் தடைகளையும் நீக்கி இந்த வைத்தியசாலை ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக, உதாரணமாக கிளிநொச்சி புனேரி, அதே போல பழை கிளிநொச்சி, பழை கிளாலி, இங்கால கருக்கா, இங்கால நாவக்குழி, எல்லா கைதடி நாவக்குழி எல்லா பிரதேசங்களுக்கும் உரிய நோயாளர்கள் எல்லோரும் இங்கேதான் சமூகம் கொடுக்கிறார்கள்.
பாதிக்காத
அது மாத்திரமில்லை, A nine வீதியில் இருக்கக்கூடிய A nine வீதியில் இருக்கக்கூடிய ஒரு முதல் தர வைத்தியசாலையாக இந்த வைத்தியசாலை இருக்குது.
இலங்கையிலே அறுபது ஜிஎஸ் பிரிவை கொண்ட பிரதேசம் தென்மராட்சி.
ஆனாலும் இதுல சேவைகள் வந்து திருப்தி இல்லாம இருக்கிற ஒரு நிலைமை காணப்படுது. இதுக்கான வளங்கள் இருக்குது. ஒரு சில வளங்களை மட்டும் இங்க அனுப்பாதால இந்த வைத்தியசாலையினுடைய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். அந்த உண்மையில இதுக்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் உடனடியாக இந்த வைத்தியசாலைக்கு உரிய பதவி நிலை வைத்தியர்களை நியமிப்பதோடு உரிய வளங்களை வழங்கி இந்த மக்களுடைய இந்த நோயாளர்களுடைய இந்த சேவையை மிக விரைவாக உடனடியாக நிவர்த்தி செய்து இந்த மக்களுக்கான சுகாதார மற்றும் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். அது மாத்திரமல்ல, உடனடியாக வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள் பஸ் வண்டிகள், அதே போல நடையாக நடையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதே போல வாகனங்களை வருகிற தயவு செய்து இந்த வாகனங்களை இந்த பகுதியை விட்டு கொஞ்சம் தள்ளி நிறுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். எல்லாம் மக்கள் வந்து கொண்டிருக்கும் போது இந்த இடவசதி போதாம இருக்கிற காரணத்தினால் இதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம உண்மையில போலீசார் எல்லா தரப்பினரும் இதுக்கு இந்த எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்காங்க. எந்த விதமான தடைகளையும் வழங்காம ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்காங்க. அதை விட எங்களுடைய ஊடகவியலாளர்கள் உடனுக்குடனே செய்திகளை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு இந்த உலகம் நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது நிச்சயமாக நான் இன்றிலிருந்து எங்களுடைய இந்த வைத்தியசாலை நிச்சயமாக ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக மிக ஒரு உன்னதமான சேவையை செய்யக்கூடிய ஒரு வைத்தியசாலையாக நிச்சயமாக வரும். அதுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பை நான் வேண்டி நிற்கிறேன். எங்களுடைய இந்த இந்த பங்கு கொண்ட மக்கள், இன்னும் பங்கு பெற்ற இருக்க மக்கள் சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மிக உன்னதமான ஒரு போராட்டமாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று கேட்டு நிற்கிறோம். நன்றி.
தென்மராட்சி அறுபது டிஎஸ்.
பணியே செய்யாதவர்கள், பணி செய்ய பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணியே செய்யாதவர்கள், பணி பணியே செய்யாதவர்கள்.
இப்போ வந்து போலீசாரால் பாதுகாப்பு அரண்கள் வந்து கொண்டு வரப்படுது. அந்த பாதுகாப்பு தடுப்புகள் வந்து கொண்டு வந்து இறக்கப்படுது. ஏகப்பட்ட போலீசார் குவிச்சிருக்கணும். நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குமிக்கப்பட்டிருக்கணும். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்தது தான் பார்க்கணும். அதிகளவான சனக்கூட்டங்கள் வந்து கூடிக்கொண்டிருக்குது. காலம்பரை ஆறு மணியிலிருந்து இப்போ வந்து பார்க்க போனால் மிக எண்ணிக்கை வந்து அதிகமான சனங்கள் வந்து இந்த பகுதியில் கூடிக்கொண்டிருக்கிறதால பாதுகாப்புக்கு தடுப்பு அரண்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது.
மருத்துவமங்கள் உயிராடே, மருத்துவமங்கள் உயிர்நாடு, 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 மருத்துவமங்கள் உயிர்நாடு.
ஹவர்ஸ் வெயிட் பண்ணி சும்மா வச்சிருந்துட்டு சும்மா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு திருப்பி ஆம்புலன்ஸ்
திருப்பி யாழ்ப்பாணம்
ரெண்டு மூணு ஹவர்ஸ்
உயிர் போற கூட வாய்ப்பு இருக்கு.
அங்க போறது ஒரு மணி நேரத்துல அந்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா நாங்க இங்க இருந்து அப்படியே அவரை நேரே கொண்டு போகலாம் யாழ்ப்பாணம். இங்க அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருந்து செய்யறாங்க.
இந்த ஊழலை விசாரிக்கணும்.
அவர் ஊழல் செய்யறத ஒளி கொண்டு வந்தா தானே கைது செய்ய நிக்கணும், போகணும் நிக்கணும். மயூரம் வந்து போனை பறிச்சு காசை பறிச்சு கொண்டு வர அடிச்சு போட்டு போயிருக்காரு.
அட்டாசமான ஆள் தானே மயூரன்.
அவர் என்ன நாலு நாள் இன்னும் கைது செய்யலையே.
ஏன் அவரை கைது செய்யாம இருக்கிறீங்க? ஏன் இவ்வளவு மீடியாவுக்கு தெரிஞ்சுமே அவரை இன்னும் கைது செய்யாம இருக்கிறீங்க? இவ்வளவு எல்லாருக்கும் தெரிஞ்சு மேல அவரை இன்னும் கைது செய்ய ஒன்றுமே செய்யாத டாக்டரும் நேற்று பாருங்க இரவு கைது செய்யறாங்க. இதே போல புள்ளியான விஷயம்.
சாப்பிட கூப்பிட கொண்டு போய் கைது செய்யறது
இதுல பின்னணியில அரசியல்வாதிகளும் ஊழல்வாதிகளும் தான் இருக்கிறாங்க. இதுல பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் மருத்துவம் ஊழல்வாதிகளும் இருக்கிறாங்க.
பணியே செய்யாதவர்கள் பணி புறக்கணிப்பா. பணியே செய்யாதவர்கள் பணியே செய்யாதவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்ட வைத்தியர்கள் வந்து வேண்டாம், வேண்டாம்.